Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் ஏதாவது படத்தை பற்றி பார்க்க போகிறோமான்னா படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் படத்தோடு சேர்த்து வேறு சில செய்திகளையும் சேர்த்து பார்க்க போகிறோம். அது என்னன்றது உங்களுக்கே தம்ப்நெயில் பார்த்தே உடனே தெரிஞ்சிருக்கும். இயக்குனர் சங்கர் அவர்களின் சொத்துக்களில் சுமார் பத்து புள்ளி பதினொன்று கோடி, அதாவது பத்து கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுள்ளது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியாகிய எந்திரன் திரைப்படத்தின் கதை என்னுடைய கதையிலிருந்து திருடப்பட்டது அப்படின்னு ஆரூர் தமிழ்நாடன் என்பவர், நான் அப்போவே வந்து அவர் ஏதோ இப்போ கொஞ்சம் முன்னாடி உள்ள வருஷத்தை சொல்லியிருந்தார். அப்போ புதிய உதயமாக, இப்போ இனிய உதயமாக புதிய உதயம்னு ஏதோ ஒரு பத்திரிகையில் அவர் வேலை பார்த்தாரா, அந்த பத்திரிகையில் அவர் அந்த கதையை எழுதினேன், அந்த கதையில் தான் எடுத்து இவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருந்தார். அப்போவே என்ன பண்ணியிருந்திருக்கலாம் சங்கர், அவரை கூப்பிட்டு ஒரு பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுருந்துருக்கலாம். பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்க மாட்டீங்களா ஒரு கதைக்கு? இன்னொன்று கேள்வி வரும், சரி இப்படி வர்ற எல்லாருக்கும் காசு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு அந்த கேள்வி வரும்ல. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எந்த கதையை தே யார்கிட்ட இருந்து எடுக்கலான்னு நினைக்கிறீங்களோ அவரை முதல்லயே கூப்பிட்டு கையில் காசை கொடுத்துருங்களேன். இப்போ எந்திரன்லாம் எப்படியும் ஒரு இரநூறு கோடிக்கு செலவு பண்ணி தான் எடுத்திருப்பீங்க. இரநூறு கோடி ரூபா செலவு பண்ணுற இடத்துல ஒரு கதாசிரியருக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தா என்னையா குறைஞ்சா போயிடுவீங்க? எப்பா பாரு கதையை திருடுறது கதையை திருடுறதுன்னு இதே வேலையாக இருக்கீங்க. ஊரில் கதையாக பஞ்சம், ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. ஒன்று ரெண்டு கதைகள்லாம் இல்லை, ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கதைகளில் எழுதின ஆசிரியரை கூப்பிட்டு பேசி ஒரு பத்து லட்ச ரூபாயை கொடுத்து இதை வச்சுக்கிங்க, உங்கள் கதையோட ரைட்ஸ் எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு எழுதி வாங்கிட்டு அழகாக அந்த படத்தை வச்சு எடுக்கலாம். அப்போ வேறு யாராவது வந்து கிளைம் பண்ணாங்கன்னா, அப்போ கிளைம் பண்ணாங்கன்னா இந்த கதை எழுதினவர் அதுக்கு பதில் சொல்லிப்பார். புரியுதுங்களா? நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கதையை நாங்கள் அவர்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே போதும். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு முட்டாள்தனமாக போய் அந்த கதையை திருடி எடுத்து கதையை திருடுறது இது. இப்போ இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இப்போ ஆரூர் நாடு தமிழ்நாடன் வந்து சொன்ன கதை தான் இந்த கதையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அவரோட கதையை நான் இன்னும் படிக்கலை. ஆனால் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பதினாறு இடங்களில் அந்த கதையும் இந்த கதையும் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பதினாறு இடம் இல்லை, முழுக்க முழுக்க மேட்ச் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். எதை? ஆரூர் தமிழ்நாடன் கதையா? இல்லை. நான் சொல்கிற ஒரு படத்தை நீங்கள் தேடி பாருங்கள். நைன்டீன் நைன்டி செவனில் ஒரு படம் வருது. அந்த படத்தை ஆங்கில படம், ஹாலிவுட்டில் வருது. அந்த படத்தோட பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மேக்கிங் மிஸ்டர் ரைட் அப்படின்னு பேர். இந்த மேக்கிங் மிஸ்டர் ரைட் படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருப்பார், டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸ்ன்னு பேர். அந்த டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸ் என்ன பண்ணுறாருன்னா, செவ்வாய் கிரகத்துக்கு ஆராய்ச்சி செய்ய அஸ்ட்ரோனாட்ஸ் யாரையாவது அனுப்பணும், அப்போ தான் அங்கே போய் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும் அப்படின்னு அவர் ஒரு தியரியை முன்வைக்கிறார். அப்போ எல்லா அஸ்ட்ரோனாட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, போகிறது சரி, அது ப பத்து நாள் பதினஞ்சு நாளில் வந்துடலான்னா பரவாயில்ல, இது கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆகும் மாற மார்ஸுக்கு போகிறதுக்கு. ஆறு மாதம் ஒருத்தன் தனியாக உட்காந்துக்கிட்டு எப்படியா போக முடியும், ஹியூமன் கான்டாக்டே இல்லாமல் பைத்தியம் பிடிச்சிரும், நான்லாம் வரல அப்படின்னு. இவர் பார்த்தீங்கன்னா ஜ டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப க்ளோஸ்டு டைப். அவர் வந்து யார்ட்டையுமே இப்போ ஈஸியாலாம் பேச மாட்டார். அவர் வந்து மற்றவங்களாம் ரொம்ப இன்டலெக்சுவல் லெவலில் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பு உண்டு. ரெண்டாவது வந்து அவருக்கு வந்து சோஷியல் பிஹேவியரே கிடையாது. அந்த அதெல்லாம் எப்படி பழகணுன்னே அவருக்கு தெரியாது. எப்போவுமே சயின்டிஸ்ட்டு ரிசர்ச் ரிசர்ச் ரிசர்ச்னு உள்ளேயே இருந்து பழகுனதுனால அவருக்கு மக்கள்கிட்ட ப பொ பொதுவாக பழக தெரியாது. அப்போ இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த மார்ஸுக்கு அனுப்புறதுக்கு ஒரு ரோபோ செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு ரோபோவை தயாரிக்கிறார். தன்னை போலவே உருவம் கொண்டதாக அதை தயாரிக்கிறார். அப்படியே பார்க்கறதுக்கு டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸ் மாதிரியே இருக்கிற மாதிரி தயாரித்து அந்த ரோபோவை ரெடி பண்ணுறார். அந்த ரோபோக்கு யுலிசஸ்ன்னு பேர் வைக்கிறார். அது ரோபோவாக இருந்தாலும் அது மனிதனுக்கு உண்டான ஃபீலிங்ஸ் இருந்தால் தான் அதால் மனிதனை போல யோசித்து ஆராய்ச்சிகளை செய்ய முடியும். இல்லைன்னா மிஷின் தனமாக இருந்தால் ஆராய்ச்சிகளின் முடிவுகள் சரியாக வராது அப்படின்றது டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸோட எண்ணம். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஃப்ராங்கி ஸ்டோன் அப்படின்னு இன்னொரு லேடி, அவங்க வந்து ஒரு பிஆர் ஏஜென்ட்டு, அவங்கள கூப்பிட்டு இந்த ரோபோவுக்கு ட்ரைனிங் கொடுத்து மனித உணர்வில் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கன்னா, பிஆர்னா பப்ளிக் ரிலேஷன் தானே. ஸோ பப்ளிக் ரிலேஷன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மக்களோடு எப்படி பழகிறது, அந்த ஃபீலிங்லாம் எப்படி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த ரோபோக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உட்காந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லிக் கொடுத்ததுக்கு பிறகு என்ன ஆகுது, அந்த ரோபோக்கு மனுஷ ஃபீலிங்ஸ்லாம் வருது. மனுஷ ஃபீலிங் வந்ததோடு சேர்த்து என்ன ஆகிடுது, அந்த ஃப்ராங்கியை லவ் பண்ண ஆரம்பிச்சிருது. அவளை விடாமல் துரத்தி துரத்தி லவ் பண்ணுது. ஆனால் ஃப்ராங்கிக்கு வந்து டாக்டர் ஜெஃப் மேலே தான் லவ். ஆனால் டாக்டர் ஜெஃப் மாதிரியே இருக்க ரோபோ வந்து இவரை லவ் பண்ணுது. இப்படியே ஒரே பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கும். கடைசியாக இந்த யுலிசஸ் ரோபோவை வந்து ஸ்பேஸுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. Rocket ready, P R team ready, press meet ready, press journalist எல்லோரும் வந்துடுவாங்க. ரோபோ நடந்து நேராக போய் ஏறி உள்ளே உட்காந்துரும். ஃப்ராங்கியை திரும்பி கூட பார்க்காது, அப்படியே போயிடும். போய் ஏறி உட்காந்தோடனே ராக்கெட் கிளம்பி போயிடும். ராக்கெட் கிளம்பி போனோடனே சரி இவ்வளோ நாள் நம்மளை லவ் பண்ண பண்ணிச்சே இந்த ரோபோ அப்படின்னு சொல்லி ஃப்ராங்கியும் கொஞ்சம் சோகமாக தான் இருப்பாள். வந்து அவள் வீட்டில் உட்காந்துருப்பாள். உட்காந்துருக்கிற நேரத்தில் டாக்டர் ஜெஃப் வருவார். வந்து கதை தட்டினோடனே இவ திறந்து பார்த்துட்டு, ஓ டாக்டர் வந்துட்டீங்களா, இன்றைக்கா இப்போவாது என்னை லவ் பண்ண ஒத்துக்கிட்டீங்களே அப்படிம்பா. உடனே அந்த உருவம் என்ன சொல்லணும்னா, நான் டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸ் இல்லை, நான் டாக்டர் நான் ரோபோ யுலிசஸ், நான் என்னுடைய காதலை பற்றி டாக்டர்கிட்ட போய் சொன்னேன். சரி அப்போ நீ இங்கேருந்து அவ கூட பழகிக்கோ, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மார்ஸுக்கு போயிட்டார். எனக்கு மக்களோட வாழ்கிறது வந்து கஷ்டமாக தான் இருக்கும், தனியாக இருக்கிறது தான் ஈஸி, அதனால் நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி ராக்கெட்டில் போயிட்டார். நான் இனிமேல் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்துடும் வந்தேன் அப்படிங்கும். அதோட படம் முடிஞ்சிடும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த படம் தானே எந்திரன் கதை. அதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இந்த தொண்ணூற்றி ஏழு படம் எடுத்த டேரக்டருக்கார, அந்த படத்தை எடுத்த டேரக்டர் நேர்மையானவர். சுஜாதாவை போல் சங்கரை போல் ஃப்ராடு கிடையாது. ஒரு ஒருத்தரோட கதையை வந்து அடாப்ட் பண்ணி எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. ஒரு எத்தனையோ கதை படிக்கிறோம், ஒரு கதை நல்லா இருக்குது, அப்போ அந்த கதையை வச்சு ஒரு படமாக எடுக்கலான்னு யோசித்தா அது ஒன்றும் தப்புலாம் கிடையாது. ஆனால் அதுக்கு தேவையான காப்பிரைட்டுக்கு உண்டான பணத்தை கொடுத்து அவங்கள்ட்ட பேசி அவங்களோட பர்மிஷனை வாங்கிட்டு எடுத்தால் அது நியாயமான விஷயம். ஏன்னா ஒருத்தரோட சிந்தனையை திருடுவது என்பது அயோக்கியத்தனம். இந்த தொண்ணூற்றி ஏழில் எடுத்தார், அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா தெளிவாக படத்தோட ஓப்பனிங் ஸ்லைடே இப்போ க்ளீனாக போட்டிருப்பார். என்னென்ன, this film is loosely based on the nineteen sixty seven novel his name is Robertson அப்படின்னு போட்டிருப்பார். His name is Robertson அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ரஷ்யாவில் ஒருத்தர் எழுதின கதை. அந்த கதையை வாங்கி தான் மேக்கிங் மிஸ்டர் ரைட் அப்படின்ற இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை பார்க்கணுன்னா நீங்கள் ரொம்பலாம் எங்கேயும் மெனக்கடலாம் வேணாம். நேராக ப்ரைமில் போனீங்கன்னா ப்ரைம்லேயே பார்க்கலாம். அமேசான் ப்ரைமில் அந்த படம் அவைலபிளாக தான் இருக்குது இப்போவும். சரியா? ஸோ முன்னாடி இருந்த காலகட்டம் மாதிரி இல்லை மிஸ்டர் சங்கர், சுஜாதாலாம் இல்லை, இல்லைன்னா அவரையும் சேர்த்தே சொல்லலாம். அந்த காலத்தில் நீங்கள் மட்டும் பார்க்க வாய்ப்பு இருந்த படங்களெல்லாம் நாங்கள் இப்போ ஈஸியாக பார்க்க முடியும். பல ஓடிடி தளங்கள் வந்து விட்டது, பல வெப்சைட்டுகள் வந்து விட்டது, பல இடங்களில் பார்க்க முடியும். ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா நீங்கள் எத்தனை படம் திருடினீங்க, எங்கே இருந்தெல்லாம் திருடினீங்கன்னு அவ்வளோத்தையும் வரி வரியாக போட முடியும். ஜென்டில்மேன் படம்லாம் என்னவோ சூப்பர் அப்படிம்பாங்க. அந்த படம் யாரோட கதை தெரியுமா? நம்ம கண்ண கண்ணதாசன் அவர்கள் நடித்தா கருப்பு பணம்ன்ற ஒரு படத்தோட கதை. கருப்பு பணத்தை திருடி ஒருத்தன் இப்போ பல எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனு ஹாஸ்பிட்டல்லாம் கட்டுவான். இதுதான் கதை. அது அதே கதை தானே ஜென்டில்மேனு. அப்போது நீங்கள் எங்கெங்கே இருந்தெல்லாம் படத்தை திருடுறீங்க, எந்தெந்த கதையெல்லாம் திருடுனீங்கன்னு வரிசையாக லிஸ்ட்டு போட்டு சொல்லவா? சொன்னால் மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன மக்களே, நீங்களே சொல்லுங்கள், நல்லா இருக்கா? அது மாதிரி ஒன்று போடுவோமா? முன்னாடி கொஞ்சம் நாளைக்கு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அது மாதிரி ஒரு சீரீஸ் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதை அப்படியே பாதியிலே விட்டேன். பண்ணலான்னா சொல்லுங்கள். சங்கர், மணிரத்னம் போன்றவர்கள்லாம் எங்கேருந்து மொத்தமாக கதையை பூரா உருவிட்டு வந்தாங்க, எந்தெந்த ஆங்கில படங்கள், அது எத்த எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது, யார் எடுத்தாங்க, என்ன கதை அப்படின்னு ஒவ்வொரு கதையாக நம்ம பேசிடலாமா? உங்கள் கருத்துக்களை சொன்னீங்கன்னா நம்ம அதை ஒரு சீரீஸாகவே கூட போடலாம். கிருஷ்ணவேல் சினிமாஸ் அப்படின்னு இந்த சினிமாக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய இந்த சேனலில் அந்த இதையும் ஒரு சீரீஸ் போடலான்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக செய்வோம். ஸோ நாம் தமிழ் திரையுலக இயக்குநர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், பழைய இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, புதிய இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, வருங்காலத்தில் வரக்கூடிய இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், எல்லா கதையும் நீங்கள் தான் எழுதியே தீரணும்னு அவசியம் கிடையாது. நிறைய படிங்க. படிச்சீங்கன்னா ஆ அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய பல கதைகள் கிடைக்கும். அந்த கதைகளை அந்த கதாசிரியர்கள்ட்ட போய் பேசி அனுமதி வாங்கி அதை படமாக எடுங்க. எடுத்தீங்கன்னா ஒரு தப்பும் இல்லை. புரியுதுங்களா? ஸோ என் இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சங்கர் இப்படி ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கஞ்ச பிடிச்சிக்கிட்டு ஏமாத்திடலான்னு நினச்ச ஒரே ஒரு காரணத்தினால இன்றைக்கி பத்து கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் முடக்கப்பட்டு உட்கார்ந்துருக்கிறார். ஸோ இதை நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுமாறு அனைத்து இயக்குநர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.